வணக்கம். ஆகஸ்ட் மாதம் மேச ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது நல்லது நடக்குமா, இல்லை ஏதாவது கிரகங்களால் நமக்கு பிரச்சனைகள் இருக்கா, அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஏதாவது தெய்வ வழிபாடு இருக்கா அப்படிங்கிறத இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாதம் நமக்கெல்லாம் தேவை பண வரவு, பொருள் வரவு. அது இருக்கா அப்படின்னா உங்களுக்கு உண்டு. ஆனால் மேசராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வளோ வருமானங்கள் இருக்கோ அதற்கு தகுந்த செலவுகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. காரணம் என்னென்னா, உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சனி பகவான் இப்போ வக்ரகதியில் வேற இருக்கார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலே சஞ்சாரம் பண்ணுறார். அப்படிங்கும்போது இன்னும் கொஞ்சம் தன்மை கூடுது. என்ன மாதிரி தன்மைகள்னால் செலவு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு. அப்போ இந்த மேசராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் ஏதாவது கையில் பணம் இருந்தால் நீங்கள் எதிலாவது முதலீடு பண்ணுங்கள், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்பு சோர்சஸ் இல்லை, கையில் எதுவுமே இல்லை, அன்றாடம் செலவினங்களுக்கே சிரமமாக இருக்குங்கிறவங்க கொஞ்சம் பார்த்து செலவு பண்ணுங்கள். இல்லைன்னா ஏதாவது ஒரு தேவையில்லாத செலவுகள் இருக்கும். இந்த செலவுகளை நீங்கள் சரி பண்ணுறதாக இருந்தால் நம்ம வீட்டில் யாராவது பெரியவர்கள் இருந்தால் அவங்களுக்காக செலவு பண்ணுங்கள். நமக்கான தேவையற்ற செலவினங்கள் குறைக்கப்படும். இந்த மாதத்தில் நீங்கள் ஏதாவது முயற்சிகள் பண்ணலாமா? அந்த முயற்சிகள் பண்ணால் உங்களுக்கு முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகுமா? இதையெல்லாம் பார்க்குற போது ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி புதன் நான்காம் இடத்துல இருக்கார். நீங்கள் கொஞ்சம் ஹெவியாக ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன்னா இன்னொரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். அவருமே தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் இருக்கார். இது உங்களுக்கு பெரிய ப்ளஸ். ஆக ஒரு மைனஸ் ஒரு ப்ளஸ் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நீங்கள் எகெயின் அண்ட் எகெயின் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஏதோ ஒரு விதத்தில் இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மூன்றாம் இடத்துல குரு, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு இறைவன் யாரையாவது ஒருத்தரை அனுப்புவார். அது இந்த மாதமும் உங்களுக்கு தொடர்கிறதுன்னு தான் அர்த்தம். அப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் என்னவாக ஆகணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுவாக ஆகிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுங்கள். இதெல்லாமே இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ உங்களுடைய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்திலே சுக்கிர பகவான் இருக்கார். அவரும் உங்களுக்கு சேர்ந்து ஏதோ ஒரு விதத்தில் துணை புரிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்தை காட்டிலும் நீங்கள் இந்த மாதம் யாரையாவது நம்பி இருக்கீங்க அப்படின்னா, அல்லது ஏதோ ஒரு விஷயத்துக்கு அவங்க நம்பி அந்த பொறுப்பை ஒப்படைச்சிங்கன்னா கண்டிப்பாக அவங்க அந்த காரியத்தை செயல்படுத்துவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. உங்களுடைய நம்பிக்கைக்குரியவங்களாக அவர்கள் இருப்பார்கள். இதெல்லாம் இந்த மாதத்தில் இருக்குது.
அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் உங்களுக்கு எதிர்பாராத பயணம் இருக்குது. அந்த பயணம் உங்களுக்கு தேவையற்ற செலவினங்களை கொடுப்பதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உறவுகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள் ஏற்பட்டு விலகும். நெருங்கிய உறவுகளை விட்டு நீங்கள் ஏதோ ஒரு விதத்தில் பிரிவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு உங்களுடைய வேலை வாய்ப்புகள், ஜாபாக பார்க்குறோம். வேலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சர்வீஸ்க்குரிய இடத்துல செவ்வாய் இருக்கார், சனி பகவான் பார்க்கிறார். அப்படி இருக்கிறது சனி பார்த்தாலே உங்களுக்கு யாரெல்லாம் நீங்கள் வந்து ஜாப் தேடிட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு வேலை இருக்குது. நீங்கள் பார்க்குற வேலையை விட்டு வெளியில் வந்துட்டீங்க, நீங்களும் ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க வேலைக்கு அப்படின்னா உங்களுக்கு வேலைக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறையா இருக்குது. உங்களை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, வெளியேற்றிட்டாங்கிறவங்களும் முயற்சி பண்ணுங்கள். முயற்சிக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாத்துக்கும் மேலே எனக்கு ரொம்ப ஏஜ் ஆயிடுச்சு, வேலைக்கான வாய்ப்பு இருக்குமான்னு தெரியல அப்படிங்கிறவங்க மெயினாக நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு வேலை உண்டு. ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்குறார். சனி அப்படின்னாலே கொஞ்சம் ஏஜ்டுன்னு அர்த்தம். நீங்கள் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக உங்களுக்கான பலன் கண்டிப்பாக இந்த மாதம் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐந்தாம் இடத்துல இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சூரிய பகவான் வர்றாரு, கேது அங்கே இருக்கார். இந்த ஐந்தாம் இடம் அப்படின்னாலே வேலையில் நீங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இல்லைன்னா ஒரு பக்கம் வேலை இருக்குது, இன்னொரு பக்கம் வேலையில் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் சின்ன சின்ன பிரச்சனைகள், நீங்கள் வேலையை விட்டு வெளியில் வர்றதுக்கோ வெளியேற்றப்படுவதற்கோ அல்லது வேலையில் ஒரு லாங் லீவை போட்டு காத்திருப்பதற்கோ பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஆக ரெண்டுமே உங்கள் லைஃப்பில் நடப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஒருவேளை வேலையில் அந்த பிரச்சனையும் இல்லைன்னால் கூட ரொம்ப நாளாக எனக்கு promotion, increment, bonus, arrears, incentive எதுவுமே வரலைங்கிறவங்க கொஞ்சம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வந்தால் சந்தோஷம், இல்லைனாலும் பொறுமையாக இருங்க. இது உங்களுடைய ஜாபில் இருந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய வேலையில் யாரெல்லாம் நீங்கள் எந்த சர்வீஸில் இருக்கீங்க, நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருந்தாலும் சரி, ப்ரைவேட் செக்டாரில் இருந்தாலும் சரி, எனி அதர் எம்என்சியில் ஒர்க் பண்ணாலும் சரி, உங்களுடைய சுப்பீரியர் இந்த மாதம் உங்களுக்கு பெருசாக கோஆப்ரேட் பண்ணுவாங்க உங்களுடைய ஜாபில் அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. உங்களுடைய சுப்பீரியர் மட்டுமல்ல, இந்த மாதத்தில் யாராவது உங்களுக்கு கொலீக்ஸ் இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய கொலீக்ஸ் உங்களுக்கு ஓரளவுக்கு தான் கோஆப்ரேட் பண்ணுவாங்க. இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஸோ வேலையில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். ஸோ ரொம்ப நாளாக நீங்கள் ஒரு நல்ல வேலையாட்களை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்கன்னா, இந்த மாதம் குறிப்பாக ஆண் வேலையாட்களை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா உங்களுக்கு அவர்கள் அமைவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. அல்லது நம்மளை விட்டு போன வேலையாட்கள் மறுபடியும் நம்மளை தேடி வர்றதுக்கான சூழ்நிலைகளும் உண்டு.
இந்த மாதத்தில் ரொம்ப அவசரம் அவசியம் இருந்தாலுடைய கடன் வாங்குறத கொஞ்சம் தள்ளி போடுங்க. இது ரொம்ப முக்கியம். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த மாதம் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அதுலேயும் சனி பகவானும் செவ்வாயும் உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறது, குறிப்பாக அடி வயிற்றுல பிரச்சனைகள், உடலில் இனம் காண முடியாத வியாதிகள், அதுலேயும் யாருக்கெல்லாம் சளி தொல்லைகள் இருக்குது, குறிப்பாக பிளட் சம்மந்தப்பட்ட தொல்லைகள் இருக்கிறவங்க, போன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் தள்ளி போடாமல் உடனே டாக்டரை பார்க்கணும். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய பிஸ்னஸ்க்குரிய கிரகம் ஓரளவுக்கு பரவாயில்ல. சுக்கிர பகவான் அவர் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல இருக்கார். இந்த பிஸ்னஸில் நீங்கள் யாரெல்லாம் என்னெல்லாம் தொழில் பண்ணுறீங்க, குறிப்பாக நீங்கள் ஏதாவது சிறு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லாயிருக்கு. சுய தொழில் பண்ணுறவங்களுக்கு பரவாயில்ல. அது இல்லாமல் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அதுலேயும் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு பிஸ்னஸ் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் யாரெல்லாம் வந்து கமிஷன் தொழில் பண்ணுறீங்க, புரோக்கரேஜ் பண்ணுறீங்க, கான்ட்ராக்ட் தொழில் பண்ணுறீங்க, ஏதாவது கன்சல்டன்சி பண்ணுறீங்க அப்படிங்கிறவங்க அத்தனை பேருக்கும், குறிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுடைய துறைகளில் லாபம் வருமானம் இருக்குது. இந்த ஆகஸ்ட் மாதங்கிறது நல்லா புரிஞ்சுங்க. ஆடி பதினாறுலேருந்து ஆவணி பதினஞ்சு வரைக்கும் ரெண்டு தமிழ் மாதங்களை உள்ளடக்கிய காலகட்டங்கள். ஆகையினால இந்த காலங்களில் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குறிப்பாக லாபத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய கல்வி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் ஹையர் ஸ்டடியில், இது ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு நட்பு வட்டாரம் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்கும். இருந்தாலும் இன்னும் புதுசாக ஃப்ரெண்ட்ஷிப் செட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஃப்ரெண்ட்ஷிப்பால் உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் ஏதாவது பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது பெரிய லெவலில் எனி ஸ்பெக்குலேஷன், அதாவது யூக வணிகங்கள், அது ரேஸோ லாட்ரியோ ஆன்லைன் பிஸ்னஸோ ட்ரேடிங்கோ மியூச்சுவல் ஃபண்டோ டிஜிட்டல் கரன்சியோ எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லாமே நமக்கு ப்ராஃபிட்டபுளாக இருக்கிற மாதிரி தோற்றம், லாபம் வர்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன், லாபம் கைக்கு வர்றதில் நிறைய ஸ்ட்ரகிள். அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் பொறுமை. நீங்கள் அரசியலில் இருந்தீங்கன்னா இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பாப்புலாரிட்டி பப்ளிசிட்டி இருக்குது. சமூகத்தில் உங்களுக்கான மதிப்பு மரியாதை கூடும். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவரை வழிபாடு பண்ணுங்கள். பைரவருடைய தரிசனம் ரொம்ப முக்கியம். உடல் ஆரோக்கியத்துக்கு குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. நல்லதொரு ஏற்றம் உங்கள் வாழ்க்கையில் அமையும். நன்றி, வணக்கம்.